இறால் வளர்ப்பு தமிழக விவசாயிகள் மத்தியில் நல்ல லாபம் தரும் தொழிலாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் ஊட்டச்சத்து மிக்க பெரிதாக வளரக்கூடிய இறாலை வளர்க்க அதற்கு வழங்கப்படும் தீவனம் மிக முக்கியமானது. தற்போது இந்த தீவனம் கிடைப்பதில் பெரிய சிக்கல் இருப்பதாக இறால் பண்ணையை நடத்தும் விவசாயிகள் பலர் கவலையில் இருக்கின்றனர். ஆனால் ஒரு சிறிய பூச்சியால் இந்த சிக்கலை தீர்க்க முடியுமா? தமிழ்நாட்டில் உள்ள Nagapattinam த்தில் கடந்த 30 ஆண்டுகளாக இறால் வளர்ப்பு லாபம் கொண்ட தொழிலாக இருந்து வருகிறது. விவசாயி சிவா சிறிய அளவில் இறால் பண்ணையை தொடங்கி தற்போது நூற்றுக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் தனது பண்ணையை விரிவுபடுத்தியுள்ளார்.
அந்த மட்டியெல்லாம் எடுத்துருங்க.
ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் இறால் வளர்ப்பின் மூலம் கிடைக்கும் லாபம் அவருக்கு குறைந்து கொண்டே வருகிறது.
மணி மேக்கிங், பணம் சம்பாதிக்கணும், சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக shrimp ஃபார்முக்குள்ளே வந்தோம். ஒரு நேரத்தில் அக்வா இண்டஸ்ட்ரினா நிறைய பணம் கொளிக்கிற ஒரு இண்டஸ்ட்ரி. ஒரு 100 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணால் ஒரு 4 மடங்கு நமக்கு லாபம் கிடைக்கும். இன்றைக்கி அக்வா இண்டஸ்ட்ரியோட சூழ்நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறி தான், ஒரு நிலை தான் இருக்குது. என்ன 200 ரூபாய்க்கு உற்பத்தி பண்ணால் 200 ரூபாய்க்கு தான் விற்கிறோம். இதுவுமே 100% கரெக்டாக வந்துச்சுன்னா தான்.
இறால் வளர்ப்பில் லாபம் குறைவதற்கு மிகப்பெரிய காரணமே மீன் தீவனம்தான். இது உலகளாவிய நன்னீர் உயிரி வளர்ப்பில் பயன்படுத்தப்படும் ஒரு பொதுவான உணவாகும். மீதமான கடல் மீன்களில் இருந்து இது தயாரிக்கப்பட்டு வந்தது. ஆனால் நாளடைவில் மீன் தீவனத்தை தயாரிப்பதற்காகவே பிரத்யேகமாக மீன்கள் பிடிக்கப்பட்டன. இதனால் தேவை அதிகரித்ததால் கடல் மீன்களின் எண்ணிக்கை குறைய தொடங்கியது. எனவே இறால் வளர்ப்பவர்கள் மாற்று வழியை தேடத் தொடங்கினர். மீன் தீவனத்துடன் சேர்த்து பூச்சிகளில் இருந்து தயாரிக்கப்படும் தீவனத்தையும் பயன்படுத்த தொடங்கினர்.
Insect farming in India, it's started some recent.
இந்தியாவில் பூச்சி வளர்ப்பு சமீபத்தில் தான் தொடங்கப்பட்டது.
So the insect industry in farming in India came only in the context of urban waste to convert and organic waste.
எனவே இந்தியாவில் பூச்சி வளர்ப்பு என்பது நகராட்சி மற்றும் கரிம கழிவுகளை மறுசுழற்சி செய்யும் ஒரு சுற்றுச்சூழல் நடைமுறை என்ற அடிப்படையில் பார்க்கப்பட்டது. ஆனால் பூச்சிகளின் ஊட்டச்சத்து இறால் உட்பட பெரும்பாலான இனங்களுக்கு உகந்தது என்பதை மக்கள் விரைவில் உணர்ந்தனர்.
But after that profile of insect meal industry
எனவே தற்போது பூச்சி தீவனம் கணிசமான முக்கியத்துவத்தை பெற்று வருகிறது.
context also
குறிப்பாக நன்னீர் உயிரினங்கள் வளர்ப்பு முதல் கால்நடை வளர்ப்பு வரை தீவனத்துறையில் பூச்சி தீவனம் பயன்படுத்தப்படுகிறது.
செலவை குறைப்பதற்காக பயன்படுத்திய இந்த புதிய உத்தி சிவாவிற்கு பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. மீன் தீவனத்தை காட்டிலும் பூச்சி தீவனத்தால் இறால்கள் வேகமாக வளரத் தொடங்கின. முன்பு இறால்கள் உயிர் வாழ்வதற்காக தீவனத்துடன் கூடுதல் ஊட்டச்சத்துகளும் பயன்படுத்தப்பட்டன. தற்போது கூடுதல் செலவுகள் இல்லாமல் வெறும் பூச்சி தீவனம் மட்டுமே இதற்கு போதுமானதாக உள்ளது.
இன்செக்ட்ஸ் போகிறப்போ அந்த ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா அனிமலோட லென்த்தே ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. அதில் ஷெல்லோ போனோ ஸ்மெல்லோ அதிகம் கிடையாது. அதனால் எனக்கு ஹேண்ட்லிங்க்கு ஈஸியாக இருந்துச்சு. ஒரு 25% ஃபீக்கலாக வருதுன்னா, இப்போ இதை 1 கிலோ ஃபீடு சாப்பிட்டுச்சுன்னா ஒரு 10% 5% தான் ஃபீக்கலாக வெளியில் வருது. அந்த ஃபீக்கலும் கூட வேஸ்ட் ஆகாமல் திரும்பி டீக்ரேட் ஆகுது, ஈஸியாக டீக்ரேட் ஆகுது.
பூச்சி தீவனம் சிவாவின் பண்ணைக்கு பல நன்மைகளை செய்துள்ளது. ஆனால் இறால் வளர்ப்பில் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய சவாலை இது தீர்க்கவில்லை.
இறால்கள் தண்ணீர் தொட்டிகளில் இனப்பெருக்கம் செய்வதால் அவற்றை சுகாதாரமாக பராமரிப்பதும் நோய் தாக்காமல் வைத்திருப்பதும் விவசாயிகளுக்கு கடினமாக இருந்து வருகிறது.
மண்ணை சாப்பிட்றது, இது ப்ரௌன் கலராக இருக்குது, நல்லா புதுசாக இருக்குது. ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் ஒரு ஒரு வகையான டிசீஸ் வந்துக்கிட்டு இருக்குது. பேலன்ஸ் பண்ண முடியாத ஒரு டிசீஸ்னால் ஒயிட் ஃபீக்கல் டிசீஸ் சொல்லுவாங்க. அது இருக்கிறதுனால இன்றைக்கி இண்டஸ்ட்ரி ரொம்ப கீழே போயிடுச்சு.
இதற்கான தீர்வை தேடுவதில் அல்ட்ரா நியூட்ரி என்ற உயிரி தொழில்நுட்ப நிறுவனம் இறங்கியுள்ளது. ஆயிரக்கணக்கான கருப்பு சிப்பாய் ஈக்களை இனப்பெருக்கம் செய்வதன் மூலம் இறால்கள் எதிர்கொள்ளும் நோய் தாக்குதலை கட்டுப்படுத்தும் முயற்சியில் இந்நிறுவனம் ஈடுபட்டுள்ளது. இந்த ஈக்கள் மனிதர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தாது. ஆனால் இதன் லார்வாக்கள் கரிம கழிவுகளை பெருமளவில் உட்கொள்ளும்.
It was actually a scavenger of organic material.
இது உண்மையில் கரிமப் பொருட்களை துப்புரவு செய்யும் உயிரி. இறந்த விலங்கு அல்லது அழுகிய உணவு என எதுவாக இருந்தாலும் அந்த கடுமையான சூழலில் இந்த பூச்சி லார்வாக்கள் செழித்து வளரும். மேலும் இந்த செறிவூட்டப்பட்ட பூச்சிகளை இறால்களுக்கு உணவாக அளிக்கும் போது இறாலின் நோய் எதிர்ப்பு சக்தி கணிசமாக உயரும். இவை நோய்களை எதிர்க்கும் தன்மை கொண்டவை என்பதை ஆய்வக அளவில் நிரூபித்துள்ளோம்.
That the immunity of the shrimps significantly goes up.
2030க்குள் இந்தியாவின் நன்னீர் உயிரி வளர்ப்பை இரட்டிப்பாக்கும் இலக்குடன் அரசு செயல்பட்டு வருகிறது. எனவே தீவனத்திற்காக கடல் மீன்கள் அழிக்கப்படுவதை தடுக்க இந்த பூச்சி தீவனம் தற்சார்புமிக்க பாதுகாப்பான தீர்வாக பார்க்கப்படுகிறது.